அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளையும் இன்னும் கண்ணியத்தையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அருள் என்பது, அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகள் என்பது மனிதர்களுக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று. அருட்கொடைகள் என்று சொன்னால் செல்வம், ஆஃபியத், ஆரோக்கியம், இன்னும் மனித வாழ்க்கைக்கு தேவையான மனிதனுடைய தேவைகள், ஆக நிறைய விஷயங்கள் அல்லாஹினுடைய அருட்கொடைகள் என்ற ஒன்றில் அடங்கியிருக்கின்றது. அப்படிப்பட்ட அனைத்து அருட்கொடைகளையும் நமக்கு கிடைக்கக்கூடிய, இன்னும் மனிதர்களுக்கு மத்தியில், எல்லா நபர்களுக்கு மத்தியில் கண்ணியத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்கர். இந்த ஒரு திக்கரை நீங்கள் ஓதுவதின் காரணமாக அல்லாஹ் உங்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய உங்கள் நிலையை விட உங்களுடைய நிலைமையை வேறு மாறி அல்லாஹ் மாற்றி விடுகிறான். இப்போ உதாரணத்துக்கு நாம் ஏழையாக இருக்கிறோம், அல்லது செல்வம் இல்லாதவர்களாக இருக்கிறோம், அல்லது நோயாளியாக இருக்கிறோம், அல்லது கடன்பட்டவர்களாக இருக்கிறோம். இப்படி இப்பொழுது இருக்கக்கூடிய கஷ்டமான நிலையை மாற்றி ஒரு உயர்ந்த நிலையில் பிற மக்கள் பார்த்து கண்ணியப்படுத்தக்கூடிய அளவிற்கு, பிற மக்கள் நம்மை மதிக்கக்கூடிய அளவிற்கு நம்மை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான திக்கர். இந்த ஒரு திக்கரை நீங்கள் தினம்தோறும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் மூன்று மூன்று முறை ஓதி வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய வாழ் வாழ்வில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திக்கர் அல்லாஹும்ம ஜித்னா வலா தன்குஸ்னா வஅக்ரிம்னா வலா துஹின்னா வஅஅத்தினா வலா தஹ்ரிம்னா வஆசிர்னா வலா துஹ்சிர் அலைனா வஅரில்னா வர்ல அண்ணா என்ற இந்த ஒரு திக்கர். இன்னும் இந்த ஒரு திக்கரினுடைய தமிழ் அர்த்தம் என்னன்னா, இறைவா உன் அருட்கொடைகளை எங்களுக்கு அதிகப்படுத்துவாயாக. உன்னுடைய அருட்கொடைகள் செல்வம், ஆஃபியத், இன்னும் ரிசுக், இது போன்ற அருட்கொடைகளை எங்களுக்கு அதிகப்படுத்துவாயாக.
எங்களுக்கு குறைத்து விடாதே. நீ கொடுக்கக்கூடிய அருட்கொடைகளிலிருந்து எங்களுக்கு குறைத்து விடாதே. எங்களை கண்ணியப்படுத்துவாயாக, எங்களை இழிவுபடுத்தி விடாதே. நாங்கள் செய்த எல்லா பாவத்தையும் மறைத்து பிற மக்கள் மனிதர்களிடத்தில் எங்களினுடைய பாவத்தை, எங்களுடைய குறைகளை காட்டி எங்களை இழிவுபடுத்தி விடாதே. உனது அருட்கொடைகளை எங்களுக்கு தந்தருள்வாயாக. உன் அருளை பெறாத துர்பாக்கியவான்களாக எங்களை மாற்றி விடாதே. உன் அருளை பெற எங்களை நீ தேர்ந்தெடுப்பாயாக. இன்னும் பிறரை எங்களை விட பிறரை தேர்ந்தெடுப்பதை விட எங்களை நீ தேர்ந்தெடுப்பாயாக. எங்களை பொருந்திக் கொள்வாயாக. இன்னும் எங்களை தொட்டு என்ன அமல்கள் செய்கிறோமோ அது எல்லா அமல்களையும் பொருந்திக் கொள்வாயாக என்ற இந்த ஒரு திக்கர். இது வந்து ஒரு சாதாரண திக்கர் அல்ல. திர்மிதி என்ற கிதாபில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு அற்புதமான திக்கர். ஆக கண்ணியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும், உங்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் இந்த ஒரு திக்கரை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நீங்கள் ஓதி வந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அல்லாஹ் உங்களினுடைய வாழ்வை மாற்றி அமைப்பான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த திக்கரை நாம் அனைவரும் ஓதுவோம். அல்லாஹ் நிறைய அருட்கொடைகளை நமக்கு வழங்கி இன்னும் மனிதர்களுக்கு மத்தியில் நம்மை கண்ணியப்படுத்தக்கூடிய அடியானாக நம்மை அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.